மது பேங்குக்கு வராங்க. கிரண் அவங்க கிட்ட ஒரு ஃபார்ம்ல சைன் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு மது, நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லி அவர் ஒரு கியூல போய் வெயிட் பண்றாரு. கௌதம் ஆஃபீஸ்க்கு மதுவை நினைச்சு டென்ஷனாவே வராரு. அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப் எல்லாரும் குட் மார்னிங்னு சொல்ல எதையும் கண்டுக்காம அவர் ரூமுக்கு போறாரு. அண்ணி வரலையா ப்ரோன்னு அபிஷேக் கேட்க, அண்ணி ஒரு பர்சனல் வேலையா வெளியே போயிருக்காங்க, இன்னைக்கு கிளாஸ் நடக்காதுன்னு நீ இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்றாரு. அந்த நேரம் மேனேஜரும் ரூமுக்கு வர மேனேஜர் கிட்ட அபிஷேக் சொல்றாரு, எனக்கு தெரியும் சார், நான் தான் மேடமை பேங்க்ல பார்த்தேனேன்னு மேனேஜர் சொல்ல, எந்த பேங்க்னு கௌதம் கேட்குறாரு. அடையார்ல இருக்கக்கூடிய மெயின் பிரான்ச்சுன்னு சொன்னதும் சரி இன்னைக்கு எனக்கு இருக்கக்கூடிய மீட்டிங்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு கௌதம் வெளியே கிளம்புறாரு. கிரண் பணத்தை வாங்கிட்டு மதுமிதா கிட்ட வராரு. பணத்தை எடுத்தாச்சுல கிளம்பலாம்லன்னு மதுமிதா கேட்குறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. கிரண் மதுமிதாக்கு நன்றி சொல்ல, இங்க பாரு உன் நன்றியெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, இனிமேல் எனக்கு கால் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்றாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே கௌதம் அங்க வராரு. யாருக்கும் தெரியாம காரை ஒதுக்கி விட்டுட்டு அவங்க பேசுறத பாக்குறாரு. அப்புறமா மதுமிதாக்கு கால் பண்றாரு. மதுவும் ஃபோன் அட்டன் பண்றாங்க. நீங்க எங்க இருக்கீங்க மதுமிதான்னு கௌதம் கேட்க, நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா வண்டி சத்தம்லாம் கேக்குதேன்னு கௌதம் கேட்குறாரு. அது நான் இப்போ தான் என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கிளம்புறேன், நான் இப்போ ரோட் சைடில் தான் நிற்கிறேன், பக்கத்தில் தான் என்னோட வீடு இருக்குது, நான் என் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மாயா கண்ணாடியில் அவங்களோட வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கிறத பார்க்குறாங்க. இதை பார்த்த ஜீவா, மாயா நீ குண்டாயிட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாரு. அதையே வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் சொல்லி கிண்டல் பண்ண மாயா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமாக ரூமில் போய் உட்காந்துருக்காங்க. அப்போ ரேணுகா சாப்பாடு எடுத்துகிட்டு போய் இதுக்காக சாப்பிடாம இருக்கலாமா, சாப்பிடுமான்னு சொல்லி ஊட்டி விடுறாங்க. எனக்கு மட்டும் ஊட்டி விட மாட்டியாமான்னு அதித்தி கேட்க அவங்களுக்கும் ஊட்டி விடுறாங்க. அப்போ எனக்கு ஊட்டி விட மாட்டியாமான்னு சொல்லிட்டு மதுமிதா உள்ள வராங்க. ஏ மது, நீ சொல்லவே இல்லை வரேன்னு, வாமான்னு சொல்லி அவங்களுக்கும் ஊட்டி விடுறாங்க. ஒரு வேலையா இந்த பக்கம் வந்தம்மா, அதான் உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவசரமாவே மதுமிதா கிளம்பி போறாங்க. கௌதம் ரேணுகாக்கு கால் பண்ணி மதுமிதா வந்தாங்களான்னு கேட்க, ஆமா மாப்ள வந்த உடனே கிளம்பிட்டான்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட சொன்னதுனால நம்ம சந்தேகப்பட்டுறக்கூடாதுன்னு மது அவங்க வீட்டுக்கு போயிட்டு கிளம்பியிருக்காங்கன்னு கௌதம் நினைக்கிறாரு. நைட்டு மதுமிதா லேட்டா ரூமுக்கு வராங்க. அங்க கௌதம் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் மெதுவா போய் கபோர்டை திறக்கிறாங்க. அப்ப லைட் ஆன் ஆகுது. மதுமிதா திரும்பி பாக்குறாங்க. கௌதம் எழுந்து உட்கார்ந்துருக்காரு. நீங்க இன்னும் தூங்கலையான்னு மது கேட்க, இல்ல எனக்கு தூக்கம் வரல. சரி உங்க ஃப்ரெண்டை நீங்க பாத்தீங்களா, அவங்க சந்தோஷப்பட்டாங்களான்னு கௌதம் கேட்க, ஆமான்னு மதுமிதாவும் சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரியே நீங்க இருங்க மதுமிதான்னு சொல்ல மதுமிதா எதுவும் புரியாம பாக்குறாங்க. அடுத்த சீன்ல கிரண் ஒரு புது சிம் கார்டு எடுத்து அவருடைய மொபைல் போன்ல போடுறாரு. ஏ கௌதம், இந்த பாம் உனக்காக தான் சொல்றாரு. இன்னைக்கு நீங்க கிளாஸ் எடுக்க வராததுனால எல்லாரும் உங்களை மிஸ் பண்ணாங்க மது. என்ன ஒரு கோயின்சிடன்ஸ்னா நீங்க இன்னைக்கு வேலைக்கு வராதது மாதிரி ஆஃபீஸ்லயும் ஒருத்தர்னு கௌதம் சொல்ல வரும்போதே அவருடைய போன்ல ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜை ஓபன் பண்ணி பார்த்த கௌதம் ஷாக் ஆகுறாரு. அதுல கிரணும் மதுமிதாவும் சேர்ந்து எடுத்த போட்டோ இருக்குது. கௌதம் அவரோட போன் எடுத்துட்டு ரூம்க்கு வெளியே வந்து அந்த நம்பருக்கு கால் பண்றாரு. ஃபோன் ரிங் ஆனதும் அதை பார்த்து கிரண் சிரிக்கிறாரு. ஃபோட்டோவை பார்த்த உடனே நான் யாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா கால் பண்றியா கௌதம்? இந்த ஆர்வமே சஸ்பென்ஸா மாறணும், அது வரைக்கும் நான் யாருன்னு உனக்கு தெரியாம இருக்கணும்னு நினைக்கிறாரு. கௌதம் டென்ஷனாவே ரூம்க்கு வர இந்த ப்ரோமோ முடியுது.